குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Visit India's first walkthrough tunnel aquarium, VGP Marine Kingdom, Chennai.
Government bus நிற்கக்கூடிய மோட்டல்ஸ் எல்லாம் வந்து ஏனோ தானோன்னு ஒரு இடத்துல நிற்க முடியாது. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மோட்டலில் மட்டும்தான் நிறுத்த முடியும். வேற இடங்களில் நிறுத்தினா என்ன பிரச்சனை வரும்னா, ஒன்று என்னோட பொருளுக்கு பாதுகாப்பு தெரியாது. நகை, போனு, பணம், பேகு ஏதோ இருக்குது. அது திருடுச்சுன்னா எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னே தெரியாது. பல வருஷமா இங்க அரசு பேருந்துல பயணம் பண்ணக்கூடிய பயணிகளுக்கு மோட்டல்கள்ல தண்ணி ஏற்பாடு பண்ணணும் குடிக்கிறதுக்கு, free of cost. Rest room free of காஸ்ட்ல தான் இருக்கணும். இந்த விதி தெரியாம ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் 60 கோடி ரூபா அளவுக்கு மக்களோட பணம் வழிப்பறி நடந்தது. இன்ன வரைக்கும் ரெஸ்ட் ரூம் கலெக்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு. கடையோட வாசல்ல அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தால், அரசு போக்குவரத்து கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கடைன்னு சொல்லி போர்டு இருக்கணும். அது போர்டு இல்லாத எல்லா கடையும் இல்லீகல் தான். பஸ் சுத்தமா இருக்கணும். அந்த சீட்டை இருக்கு இல்லையா, அதுவும் துவைச்சு தான் போகணும். சீட்டுக்கு பின்னால் கூட ஹெட்ரஸ் கவர் அதுவுமே டெய்லி மாத்தி வாஷ் பண்ணணும். இதுக்கும் உங்க பணமும் ஏன் பணமும் தான் போகுது. அப்போ இங்கேயும் குறை இருந்தா அதை பயணம் பண்ணக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே என்ன சொல்றேன்னா, நீங்க கிரவுண்டில் கடைக்காரங்கள சண்டையே போடாது, அங்கே கேள்வியே கேட்காது. கடையோட எட்டக்கு நின்று பஸ் நிற்கிறது போல சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த மாதிரி லாங் டிராவல் பண்ற எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, போகும்போது ஏதோ ஒரு இடத்துல நிப்பாட்டி நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன இடைவெளி மாதிரி ஒரு இடத்துல, ஸோ நமக்கு தெரியும் இந்த இதோட விலை வந்து இவ்வளவுதான் தெரியும். ஆனா அதற்கு மீறிய ஒரு விலையை வச்சு விற்கிறதா இருக்கட்டும், இல்லை அங்க வந்து ஒரு சரியான பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இல்லாம இருக்கட்டும். அதாவது நம்ம ஆண்களுக்கு ஓரளவுக்கு ஓகே, எங்கேயோ வெளியே போய் மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஆனா பெண்களுக்கும் ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இல்லாம இருக்கிறதுங்கிறது இது வந்து எந்த அளவுக்கு சார்? இது வந்து பிரைவேட் பஸ்னா பரவாயில்ல, கவர்மெண்ட் பஸ்லயும் இதே மாதிரியான தவறுகள் நடக்குது சார். இது வந்து எந்த அளவுக்கு ஒரு சரியான நடைமுறை சார்? இப்போ
ஆக்சுவலி ரொம்ப வருஷமா இருக்கிற நடைமுறை என்ன அப்படின்னா, அரசு பேருந்து நிலையங்கள், அரசு பேருந்து மக்களை ஏற்றிட்டு வெளியூர் போகக்கூடிய பேருந்து ஒரு 8800 பேருந்து வந்து தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு இயங்குது. இந்த 8800 பேருந்துகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போகிறாங்க, அடுத்த மாவட்டத்துக்கோ ஏதோ ஒரு இதுக்கு போகிறாங்க. போகிற வழியில் நிறுத்துறதுக்கு பேர் மோட்டல்ஸ்ன்னு சொல்லுவோம். government bus நிற்கக்கூடிய மோட்டல்ஸ்லாம் வந்து ஏனோ தானோன்னு ஒரு இடத்துல நிற்க முடியாது. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மோட்டலில் மட்டும்தான் நிறுத்த முடியும். வேறு இடங்களில் நிறுத்தினா என்ன பிரச்சனை வரும்னா, ஒன்று என்னோடய பொருளுக்கு பாதுகாப்பு தெரியாது. பொருள், நகை, ஃபோனு, பணம், பேகு ஏதோ இருக்குது. அது திருடுச்சுன்னா எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னே தெரியாது. அதனால தான் அரசே சில இடங்களை அங்கீகரிக்குது, இங்கே இங்கே தான் நிறுத்தணும். அதே போல் எனக்கு வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, சண்டை ஆயிடுச்சு, இல்லை ஏதோ உடல்நல உப ஏற்படுது அப்படின்னா இந்த அங்கீகரிக்கப்பட்ட இடங்கள்ல இந்த சில சட்டன் ஃபெசிலிட்டிஸ் அங்கே அவைல் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தான் அரசு வந்து சில நிறுவனங்களோட ஒப்பந்தம் போடுறாங்க. நான் வந்து மக்களை, என்னை நம்பி வரக்கூடிய மக்களை உங்களை நம்பி உங்கள் இடத்துல நிறுத்துறேன், அங்கே இந்தந்த சேவைகளை இந்தந்த சர்வீஸை நீங்கள் கொடுத்தே ஆகணும்.
அப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு அந்த இடத்துல வண்டி நிறுத்துவேன். அதனால் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, நிறைய பயணிகள், நூற்றுக்கணக்கான பயணிகள் இறங்கும்போது பொருள் வாங்குவாங்க, டீ சாப்பிடுவாங்க, சாப்பாடு சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு அதில் வருமானம் அப்படின்றதுனால தான் இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நடக்குது. விதி வந்து மோட்டல்ஸில் ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக இருக்கணும். பல வருஷமாக அப்படி தான் இருக்குது. ஆனால் இது எங்கேயுமே செயல்பாட்டில் இல்லை. நான் வந்து 2022 வெளியூர் பயணம் முடிச்சுட்டு ஒரு முறை வரும்போது விக்கிரவாண்டி பெல்ட்டில் நைட்டு 2-3 மணி இருக்கும். அங்கே பேருந்து நிறுத்தி இருக்கிறாங்க. அங்கே இறங்கி டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். டீ சாப்பிடும்போது அங்கே ரெஸ்ட் ரூம் வாசலில் ஒரு சண்டை. என்ன சண்டை அப்படின்னு சொல்லி பார்க்க போகும்போது ஒரு பெரியவங்க குச்சி ஊனிட்டு வந்திருக்காங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்திருக்காங்க. 5 ரூபா கொடுத்துருக்காங்க, இன்னொரு 5 ரூபா கொடுக்கலன்னு சண்டை. என்னன்னா அவங்க டபுள் போயிருக்காங்க அப்படின்னு. சிங்கிள் போனால் 5 ரூபா, டபுள் போனால் 10 ரூபா. இந்த பெரியவங்க வந்து நான் கால் முடியாதப்பா உட்காந்து எந்திரிச்சு வந்தேன், நான் வந்து சிங்கிள் தான் போனேன், நீ வேணால் போய் பாரு, நான் டபுள்லாம் போகலை அப்படின்றாங்க. என்ன கிழவி நீ இப்படி பேசுகிற அப்படி பேசுகிறேன்னு சொல்லி ஒருமையில் பேசி 5 ரூபா கொடுத்தாதான் நீங்கள் கிளம்ப முடியும்னு சண்டையாகி, அவங்க என்னடா நீ வந்து ஒருமையில் பேசுறேன்னு சொல்லி அவங்க பெரியவங்க சத்தம் போட ஆரம்பித்து, சுற்றி இருங்க கேள்வி கேட்க ஆரம்பித்து, இந்த ரெஸ்ட் ரூம் வாசலில் நின்று கலெக்ஷன் வாங்கிட்டு இருந்தோம். இங்கேருந்து கடைக்காரனை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, அவன் கடைக்காரன் கையை நீட்டி கூப்பிட்டு அவன் அங்கேருந்து ஓடி வந்து ஆளை கூப்பிடுறியான்னு சொல்லி இவங்க மிரட்டி, இந்த ரெஸ்ட் ரூம் கலெக்ஷனில் இருந்தவங்க இந்த பாட்டிமா ஏற வேண்டிய வண்டி நம்பரை சொல்லி அந்த டிரைவர் யாரா கண்டக்டர் யாரா வண்டி எடுக்கிறியா இல்லையான்னு சொல்லி இவங்க ஒரு அரசு ஊழியரை டிரைவர் கண்டக்டரை திட்டி அவரை அறக்க பறக்க போய் வண்டி எடுக்க போய் இந்த பாட்டிமா உளுந்தடிச்சு வண்டியில் ஏற போனாங்க. இது அங்கே பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. அதை பார்த்துட்டு சொல்கிறேன், என்னென்ன ஒரு 5 ரூபா தானே, இது ஒரு பெரிய பிரச்சனையா? உங்களுக்கு தானே தெரியும் நாங்கள் எவ்வளோ பேர் கப்பம் கட்டுன்னு தெரியுமா, நாங்கள் எவ்வளோ பெரிய லாஸ் தெரியுமா, அப்படி இப்படின்னாங்க. சரி, அவங்க பெரியவங்க ஒரு 5 ரூபா கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, இன்னும் ஒரு 5 ரூபா தரல, அது பெரிய விஷயமானே விடுங்களேன் அப்படின்னா, நீ பேச வந்துட்டான் ஆள், நீ எந்த வண்டியில் வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அங்கே எவ்வளோ பேர் இருந்தாலும் ஒரு சாமானிய மக்களுடைய கேள்வியை அங்கே கேட்கவே முடியலை. யாரோ ஒருத்தர் டிரைவர் கண்டக்டர் திட்டுறாங்க. அப்போது இங்கே யாருக்கு பிரச்சனை? மக்களுக்கு பிரச்சனை. மக்களுக்கு பாதுகாப்பும் இல்லை, அவங்க மிரட்டப்படுறாங்க. இன்னொன்று, அவங்க அடிப்படை கொடுக்க வேண்டிய சர்வீஸும் இல்லை. அதே போல் டிரைவர் கண்டக்டரும் மிரட்டப்படுறாங்க. இதை பார்த்துட்டு நான் வந்துட்டு ஒரு புகார் கொடுக்குறேன் அந்த துறைக்கு. அப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரி நம்பர்லாம் இல்லை, 944ன்னு ஒரு ஃபோன் நம்பர் தான் இருந்தது. அவங்களை கூப்பிட்டு சொன்னோன்னே, நீங்கள் வந்து வண்டி நம்பர் இருக்குங்களா? வண்டி நம்பர் எனக்கு ஞாபகம் இல்லைங்க, டிக்கெட் என்கிட்ட இருக்குது. அவங்க இங்கே பல்லவனில் தான் அவருடைய கால் சென்டர் இருக்குது. அவங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன், டிக்கெட்டை வச்சுலாம் பண்ண முடியாதுங்க, நீங்கள் வண்டி நம்பர் வேணும் அப்படின்னாங்க. இல்லைங்க, ஏன் டிக்கெட் நம்பர், என் கிளம்புன பஸ்ஸு டைமும் சொன்னால் உங்களுக்கு என்ன பஸ்ஸுன்னு தெரியும். அந்த பஸ்ஸு டிரைவர் கண்டக்டர் பேசுனீங்கன்னா அது எங்கே நின்றுச்சுன்னு தெரியும், அவங்களுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். இதான் நான் சொல்கிறேன். சார் அப்படிலாம் எங்களால் பண்ண முடியாது சார், நான் வந்து நீங்கள் வண்டி நம்பர் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. வண்டி நம்பர் வந்து என்கிட்ட சிக்கலாக இருக்குங்க, டிக்கெட்டு திரும்பவும் சொல்கிறேன்.
வேறு வழியே இல்லாமல் எடுத்துக்கிறார். முடிஞ்சிச்சு. மறுநாள் ஃபோன் பண்ணி நான் கொடுத்த புகாருக்கு என்ன சார் ஸ்டேட்டஸு அப்படின்னு சொல்லி கேட்குறேன். சார் நீங்கள் கொடுத்துட்டீங்களா, நாங்கள் வந்து பார்க்குறோம், இந்த வண்டி வந்து விழுப்புரம் டெப்போன்னு நினைக்கிறேன் சார், நாங்கள் விழுப்புரம் டெப்போவுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டாங்க. விழுப்புரம் டெப்போவா? சரி சார், என்ன நடந்திருக்குன்னு சொல்லி கேட்குறேன். உடனடியாக விழுப்புரம் டெப்போ வயர்லெஸ் நம்பர் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வாங்கி பேசுகிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் சார். இதுக்கு இடையில நிறைய வந்து என் புகாரை டைலூட் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் நடக்குது. இந்த கேள்வி அந்த கேள்வி மாறி மாறி கேட்குறாங்களே தவிர நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. கடைசியாக வேறு வழியே இல்லாமல் கொஞ்சம் கேள்விகளாக கேட்டதுக்கு பிறகு அவங்க புகார் எடுத்துக்கிறாங்க. வயர்லெஸில் நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம். நான் எப்படி சார் ஃபாலோ பண்ணணும்னு கேட்குறேன். மறுநாள் நான் திரும்ப ஃபோன் பண்ணி கேட்குறேன், நான் எடுத்த என்ன நடவடிக்கை? நாங்கள் வந்து டிரைவருக்கு மெமோ கொடுத்துட்டோம் சார். டிரைவருக்கு யாரை கேட்டு மெமோ கொடுத்தீங்க? நான் புகார் கொடுத்தது என்ன, அந்த மோட்டல்காரவங்க என் வண்டியில் வந்து ஒரு பாட்டி மாட்டை சண்டை போட்டாங்க அப்படின்றது தான் புகார். நீங்கள் நடவடிக்கை எடுத்து மெமோ கொடுத்துருக்கிறது டிரைவர் கண்டக்டருக்கு. நீங்கள் யாரை கேட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க? நீங்கள் கடைக்காரங்க மீது எடுங்க அப்படின்னு சொன்னேன். சார் அதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆர்டிஐ போட்டு ஆரம்பிக்கிறோம். இதுக்கு பேரலாக அது ஆர்டிஐ போட்டு இதுக்கு விதிகள் என்ன, சட்டம் என்ன சொல்லுது, இந்த பிரிவு உங்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா, யாருக்கு எங்கே நடவடிக்கை எடுக்கணும் போதான் நமக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, பல வருஷமா இங்கே அரசு பேருந்துல பயணம் பண்ணக்கூடிய பயணிகளுக்கு மோட்டல்களில் தண்ணி ஏற்பாடு பண்ணணும் குடிக்கிறதுக்கு, free of cost, rest room free of காஸ்ட்ல தான் இருக்கணும் அப்படின்றதான் விதி. இந்த விதி தெரியாம ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் 60 கோடி ரூபா அளவுக்கு மக்களோட பணம் சுரண்டப்பட்டிருக்கு, வழிப்பறி நடந்திருக்கு. இது இந்த அரசு கண்டுக்காமலே இருந்திருக்கு. இந்த புகாரெல்லாம் எடுத்துக்கிட்டு 2022 டிசம்பர், நவம்பர் டிசம்பரில் ஜனவரியில் பொது வெளியில் கொடுக்குறோம். அதுக்கு பிறகு தான் அங்கங்கே வாங்கிறது தவறுன்னு அறிவிக்கப்பட்டுச்சு. அப்புறம் நம்பர் இல்லைன்னு புகார் கொடுத்தோம். அப்புறம் 180059915000ன்னு ஒரு நம்பர். அரசு பேருந்து சம்பந்தமான எந்த புகாராக இருந்தாலும் இந்த நம்பரை நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதே போல் அதுக்கு ஆல்டர்னேட்டாக 149 இந்த நம்பர் கொடுத்துருங்க. இது வோடாஃபோன்லேருந்து கால் போகலைன்னு நினைக்கிறேன். 180059915000 இது கால் பண்ணி புகார் கொடுக்கலாம். அங்கே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் தண்ணி ஏற்பாடு பண்ணணும். ரெஸ்ட் ரூமும் அக்சஸும் ஃப்ரீயாக தான் இருக்கணும். இது இல்லாமல் பெண்களுக்கான சானிட்டரி நாப்கின்ஸ் போடுறதுக்கு, குழந்தைங்களுடைய பேம்பஸ் போடுறதுக்கு தனி பின் வைக்கணும். இதெல்லாம் விதியில் இருக்குது. கம்ப்யூட்டர் பில்லு கொடுக்கணும். எம்ஆர்பியோட கூடுதலாக விற்கக்கூடாது. எம்ஆர்பியோட கூடுதலாக விற்றாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி புகார் கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடை மீது நடவடிக்கை எடுப்பாங்க.
சார் அதே மாதிரி இப்போ தனியார் வண்டியில கூட ஒரு நல்ல ஹோட்டலில் நிப்பாட்டிடுறாங்க. மக்களோட மனசு எப்படி ஆயிடுச்சுன்னா, பேசாம வந்து பிரைவேட் பஸ்ல போயிடலாம், ஏன்னா அவங்க கூட ஒரு நல்ல ஹோட்டலா நிப்பாட்டிடுவாங்க, ஒரு 10-5 கூட போனா கூட சாப்பிட்டுறலாம். ஆனா கவர்மெண்ட் பஸ்ல இருக்கும்போது ஏதோ ஒரு ஹோட்டல்ல நிப்பாட்டிடுறாங்க. அங்க இருக்க நபர்களுக்கும் இந்த ஓட்டுநர் நடத்துனர்களுக்கும் ஒரு நிர்பந்தனை இருக்கு போல, இங்க வந்து நிப்பாட்டுங்க, நான் உங்களுக்கு வந்து இது தரேன், இவ்வளவு அமௌண்ட் தரேன், நீங்க வந்து மக்களை வந்து இந்த இடத்துல நிப்பாட்டிருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி போய் நிற்கும் போது போற வழியில சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் ஏறுவாங்க சார். அவங்க எல்லாருக்குமே அந்த இடத்துல சிக்கலா இருக்குது. ஏன்னா அங்க சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்க மாட்டேங்குது, ஏதோ புரோட்டாவோ இந்த மாதிரி தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை, நீங்க இருக்கிறதான் சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு போற இந்த ஒரு கட்டாய சூழ்நிலை கவர்மெண்ட் பஸ்ல வரனாலே பாதி பேர் கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து நிராகரிக்கிற ஒரு நிலைமைக்கு இப்போ வந்துட்டாங்க சார். ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு இது சார் இப்போ? ஏன்னா கவர்மெண்ட் பஸ்ல இருக்க ஊழியர்களுக்கும் அந்த ஒரு ஹோட்டல்ல இருக்க ஒரு நிர்பந்தமும் இது வந்து எப்படி தடுக்கலாம்னு நினைக்கிறீங்க சார் இப்போ?
அவங்க இதுக்கு பின்னால் ஒரு பெரிய கரப்ஷன் இப்போ சமீபத்தில் தான் புகார் கொடுத்தோம். 2,36,00,000 அளவுக்கு இந்த முறைகேடு இந்த கலெக்ஷன்ஸில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. சிஸ்டம் என்ன அப்படின்னா, அரசு பேருந்து ஒரு இடத்துல போய் நின்று போகிறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஏற்கனவே இருக்குது. அந்த அக்ரிமெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது, உறுதிப்படுத்த வேண்டியது அரசு ஊழியர்கள். அதுக்கு இப்போ யார் பொறுப்பாளர்னா அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவங்க தான் வந்து பொறுப்பாளர். அவர் ரேண்டம் செக்கப் போட்டும், மக்களோட மக்களாக பயணம் பண்ணி ஒரு நாள் ஒரு மோட்டலில் போய் இறங்கி நின்று நடக்கட்டும். இப்போது நம்ம இங்கே என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னா, வண்டி போய் நிற்கிது இல்லையா, அதுக்கு ஒரு தொகை வந்து குறைந்தபட்ச தொகையை 60 ரூபா அரசு கட்டணும். அதுவே வரலை. இங்கே நூற்றுக்கணக்கான பேருந்து, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த 8000 பேருந்துகள் வந்து ஒரு நாளைக்கு இயங்குதுங்க. 2 தடவை நடக்கும், 16,000 தடவை. இந்த 16,000 பேருந்தில் ஒரு பஸ்ஸுக்கு 10 பேர் 20 பேர் வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு எவ்வளோ பேர் எண்ணிக்கை வரும்னு பாருங்கள். அப்போ அவ்வளோ 1000 பேர் வந்து இறங்கும்போது சாப்பிடும்போது அங்கே நிறைய ஃபன் ஃப்ளோ ரொட்டேட் ஆகுது. இந்த ரொட்டேஷனை நிறைய கரப்ஷன் நடக்கிறதா அங்கே கேள்விப்படுறோம். அந்த கடைக்காரவங்க டிரைவர் கண்டக்டருக்கெல்லாம் பெருசாலாம் எதுவும் கொடுக்கல, கொடுக்கறதுக்கான விதிகள்லாம் அதில் இல்லை. இங்கே அரசு போய் நிறுத்திருக்கிறத உறுதிப்படுத்த வேண்டியது அரசு தான். இங்கே அரசு தான் அங்கே கோட்டை விட்டுக்கிட்டு இருக்குன்றதை இன்னைய வரைக்கும் ரெஸ்ட் ரூம் கலெக்ஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு 70-80% தான் குறைய முடியுதுன்னு நிறைய இடங்கள்ல இன்னும் வாங்கி அந்த திருச்செந்தூர் மதுரை ரூட்டில், திருநெல்வேலி ரூட்டில் அங்கே சில மோட்டலில் இன்னும் அந்த ரமேஷ்னு ஒரு ஹோட்டலில் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க, ரெஸ்ட் ரூம் கலெக்ஷன்ஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். விக்கிரவாண்டி பெல்ட்டில் ஒரு 2-3 கடைகளில் என்ன கலெக்ஷன்ஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். அதே போல் நெல்லை ஆரியாஸ் ஹோட்டலில் அங்கே அதுவுமே அந்த சைடு இருக்கக்கூடியது தான், டவுன் சவுத்து, அங்கேயுமே கலெக்ஷன்ஸ் வாங்குறதா கேள்விப்படுறோம். அதுக்கு நம்ம வாலண்டியர்ஸ் அப்பப்போ புகார் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது உறுதிப்படுத்த வேண்டியது மக்களுக்கு குறைந்தபட்சம் இந்த ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக கொடுக்கறத கூட இந்த திமுக அரசு செய்யலை, அதை உறுதிப்படுத்தலைன்னா அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவங்க தான் பதில் சொல்லணும். அதே போல் இதுக்கு முன்னால் வந்து இந்த துறையில் கரப்ஷன் வந்து 2 கோடி அளவுக்கு இந்த மோட்டல் உரிமையாளர்கள்ட்டேருந்து அரசுக்கு வர வேண்டிய பணம் 8 மாசத்துல மட்டும் சுமார் 2,36,00,000 வந்திருக்கணும். அது யாருக்கு தெரியும்? இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தோட எம்டிஆர் இருந்தால் திரு இளங்கோவன் அவங்களுக்கும் கடைக்காரவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இவர் ஏதாவது டீலிங் பேசியிருக்கிறாரா, டீலிங் பேசினாரான்றது அவர் சொன்னாதான் தெரியும். இதை விசாரிக்கிறதுக்காக தான் அதை துறை செக்ரட்டரியா பனீந்திர ரெட்டி அவங்க இருக்கிறாங்க. இல்லை அமைச்சர் சொல்லட்டும், இந்த தொகை வர வேண்டியது ஏன் வரல? அப்போது நீங்கள் அங்கே மிரட்டி வாங்கலை, நம்ம அரசுக்கு வர வேண்டிய தொகை வரலன்னா கேள்வி கேட்க வேண்டியவங்க மேலே இருக்கக்கூடியவங்க கேள்வி கேட்கலாம், அங்கே என்ன நடக்குது?
தெரியப்படுத்தணும்ல.
சார், அதே மாதிரி ஒரு பஸ் போகிற இடத்துல நிற்கிதுன்னா இது வந்து அரசு அங்கீகாரம் பெற்ற ஹோட்டல் அப்படின்றத எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது? நம்ம எல்லாம் ஒரு சாமானியர்கள், அவங்க போய் நிற்கிற இடத்துல சாப்பிட போறோம், அந்த இடத்துல நம்ம ரெஸ்ட் ரூம் போறது. ஸோ இந்த இடத்துல வந்து இது வந்து கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் பண்ணதான். ஏன்னா நமக்கு என்ன ஒரு கேள்வி வரும்னா, ஒரு இடத்துல போய் நிற்கும் போது இந்த இடத்தெல்லாம் கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு கேள்வி தான் நமக்கு வரும். ஸோ அதை எப்படி சார் நம்ம கன்ஃபார்ம் பண்றது போது இந்த ஹோட்டலில் வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணிருக்காங்க?
அரசு bus.gov.in ஒரு சைட் இருக்குது. அந்த சைட்டில் அதுவுமே நம்ம வாலண்டியர்ஸோட அழுத்தத்துக்கு பிறகு தான், மக்கள் கேள்வி கேட்டதுக்கு பிறகு தான் போட்டாங்க. இதுக்கு முன்னால் அந்த மாதிரி கிடையாது. இப்போ 51 ஹோட்டல் அங்கீகரிக்கப்பட்ட ஹோட்டல் இருக்குது. இன்னொன்று, கடையோட வாசலில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தால், அரசு போக்குவரத்து கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கடைன்னு சொல்லி போர்டு இருக்கணும். அது போர்டு இல்லாத எல்லா கடையும் இல்லீகல் தான். அந்த கடையில் நின்றுச்சுனாலே வண்டி நம்பரை நோட் பண்ணிட்டு அரசோடைய அந்த 1800 நம்பர் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புகார் கொடுங்க. இன்னொன்று, அங்கே ஏதாவது அஃபென்ஸ் நடந்துச்சுன்னா 100க்கு ஃபோன் அடித்து சொல்லுங்க. அரசு அங்கீகரிக்கப்பட்ட போர்டு இல்லை, அங்கே இருந்ததுன்னா என்ன நடக்கும்னா எம்ஆர்பியோட ஒத்த ரூபா கூட வாங்கக்கூடாது. ரெண்டாவது, ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக தான் இருக்கணும், தண்ணியும் ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். பாட்டிலில் தண்ணி வைக்கிறது வேற, ஆனால் மக்களுக்கு குடிநீர் வசதி அங்கே ஏற்பாடு செஞ்சுருக்கணும். அதே போல் சானிட்டரி நாப்கின்ஸ் இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும். குறிப்பாக சமீபத்தில் வேடச்சந்தூர் பகுதியில் பஸ் ஏறி ரைட் சைடு நின்று, அதாவது ரைட் சைடு போய் நிற்கக்கூடாது, ரைட் சைடு போய் நின்று ஒரு காரு மோதி 4 பேர் ஸ்பாட் டெட்டுன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. இது யாரோட பொறுப்பு? அந்த 4 உயிர் போயிருச்சு. நீங்கள் ரைட் சைடு நிற்கிறதுக்கு விதியே கிடையாது. அப்போ அங்கே என்ன தவறு நடந்துச்சுன்னு வந்து அமைச்சர் தான் சொல்லணும். இது போல் ஒவ்வொரு விபத்துகளும் நடக்கக்கூடாது. அதனால தான் இடது பக்கம் நிறுத்தணும்னு இருக்கு. நிறுத்துறதுக்கான விதிகள் தான் இதெல்லாம் வடிவமைச்சிருக்கிறாங்க. அமைச்சர் சிவசங்கர் அவங்க இதெல்லாம் வெளிப்படையாக மக்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்.
சார், அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் பில்லு தான் தரணும்னு சொல்றீங்க. ஆனா மோஸ்ட் ஆஃப் ஹோட்டல்ஸ்ல இந்த மாதிரி போய் நிற்கும் போது ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்து இதை நீங்க பே பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம அதை வந்து திருப்பி எதுவுமே கேட்க முடியாது அந்த இடத்துல. ஏன்னா பஸ் எடுத்துருவாங்கன்ற ஒரு பதட்டத்துல மோஸ்ட்லி எல்லாரும் எவ்வளோ இருக்கு, அதோட உணவோட விலை எவ்வளோன்னு கூட தெரியாத அளவுக்கு பே பண்ணிட்டு போயிருவாங்க சார். ஸோ அந்த மாதிரி நடந்தா அதை எப்படி சார் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றது?
ஒன்றும் இல்லைங்க, எட்டக்க நின்று ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கடை பக்கத்தில் நீங்கள் அங்கே எங்கேயுமே சண்டை போட வேணாம். நான் உங்களுக்கு பயணம் பண்ணக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கிரவுண்டில் கடைக்காரங்கள சண்டையே போடாதீங்க, அங்கே கேள்வியே கேட்காதீங்க. என்ன சொல்கிறாங்களோ பே பண்ணிடுங்க. ஒன்று வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு வச்சுருங்க, இல்லை கேமரா ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இது எதுவும் பண்ண முடியலன்னா கடையோட எட்டக்கு நின்று பஸ்ஸு நிற்கிறது போல் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் TNSTC இருக்குது, அதை டேக் பண்ணுங்கள். இல்லை நமக்கு Arappor நம்பர் 7200020099 இருக்குது, அதுக்கு அனுப்புங்க. இது போல் இந்த இடத்துல எம்ஆர்பியோட கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க, இந்த பில்லு தான். நீங்கள் டேட் ஸ்டாம்போட ஃபோட்டோ எடுங்க, அதுதான் நமக்கு முக்கியம். ஒன்று, அந்த அரசு நம்பரே வந்து புகார் எடுத்துக்கிறாங்க. அங்கே மேற்கொண்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வாலண்டியர்ஸ் கொடுத்த புகார்லாம் எடுத்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சில கடைகள் மீது நடவடிக்கைலாம் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் மாறி இருக்கு, உண்மையாகவே நிறைய நம்ம மாறலை, கொஞ்சம் மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடை எட்டக்கேந்து ஃபோட்டோ எடுங்க, புகார் கொடுங்க, டிக்கெட்டை எடுத்து வச்சுக்கோங்க, பஸ்ஸு நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. பஸ்ஸு நம்பரு, டிக்கெட்டு, கடை, இது மூணு இருந்ததுன்னா உரிய நடவடிக்கை எடுக்கிறது ஃபாலோ பண்ண நீங்கள் ஒரு புகார் கொடுக்கலாம். அந்த புகாரின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை ஆர்டிஐ போட்டு கேட்க முடியும். ஏன்னா நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு புகார் கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நடவடிக்கை இன்னும் இன்னும் வந்து சிஸ்டம் வந்து எஃபிஷியன்சியாக மாறும். நம்ம இது மேலாம் நடவடிக்கை எடுப்பாங்களா, நம்மளாம் சொல்லி யார் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றது இல்லாமல் எது நடந்தாலும் உரிய முறைப்படி உங்களோட அடையாளம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் அட்ரஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, வாட்ஸ்அப் நம்பரில் கொடுத்தாலே போதுமானது, மெயில் ஐடியில் கொடுத்தா போதுமானது. அந்த மாதிரி வேரியஸ் மெத்தட்ஸுக்கு நீங்கள் ட்விட்டர் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்குது. பெரும்பாலும் புகார் கொடுக்க முன் வாங்க, நீங்கள் நம்பிக்கையோட புகார் கொடுங்க. இன்கேஸ் நீங்கள் புகார் கொடுத்து பின்னால் வந்து அவங்க துரத்துறாங்க, பின்னால் ஏதாவது பேக் ஃபயர் ஆகுதுன்னா அரப்போர் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நம்ம இன்புட்ஸ் கொடுக்கறதுக்கு தயாராகிடும்.
சார், இது ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இந்த பஸ்ஸை பத்தி பேசணும் சார். இந்த திட்டங்கள், இந்த செயல்பாடுகள் எல்லாமே கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்ல பிரைவேட் பஸ்களுக்கும் இதே நிலைமைகள் தான் இருக்குமா?
அதாவது இந்த நடைமுறை வந்து அரசு பேருந்துக்கு மட்டும்தான் 1800599ன்றது. மற்ற இதெல்லாம் வந்து நீங்கள் 100க்கு முதல்ல புகார் கொடுத்துடலாம். குறிப்பாக சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் அரசு பேருந்தில் பயணம் பண்ணும்போது பஸ்ஸு சுத்தமாக இருக்கணும். அதுக்கு வந்து பஸ் வாஷ் டெண்டர்னு ஒன்று போடுறாங்க. எவ்ரிடே வந்து பஸ்ஸை வாஷ் பண்ணுவாங்க. அதுக்கும் நம்மளோட பணம் தான் பே பண்ணுறோம். அது சுத்தமாக இல்லைனாலும் நம்ம தான் கேள்வி கேட்கணும். அதே போல் நீங்கள் அந்த ஏசி சீட்டர், ஏசி பெட்டு இருக்கக்கூடிய பேருந்தில் அந்த சீட்டர் இருக்கு இல்லையா, அது வாஷ் பண்ணணும், அதுவும் துவைச்சி தான் போடணும். அதுமாதிரி ஹெட்ரஸ் கவரும் சொல்லுவோம், சீட்டுக்கு பின்னால் கூடிய ஹெட்ரஸ் கவர் அதுவுமே டெய்லி மாற்றி வாஷ் பண்ணணும். இதுக்கெல்லாம் தனித்தனி டெண்டர் இருக்குது. இதுக்கும் உங்கள் பணமும் என் பணமும் தான் போகுது. அப்போ இங்கேயும் குறை இருந்தால் அதை கேள்வி கேட்கணும். அதே போல் அரசு பேருந்தை பொறுத்த வரைக்கும் அந்த பேருந்துகளை வேறு ஏதாவது நீங்கள் புகார் ஓட்டுநரோ நடத்துனரோ அந்த பேருந்து சேவைகளை எந்த குறைபாடு இருந்தாலும் முதல்ல புகார் கொடுங்க, அதுக்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். தனியார் பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த ரேட்டிங் சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. இந்த தனியார் பேருந்தெல்லாம் ரெஸ்ட் ரூம் அவங்களால ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல தாங்க நிறுத்த முடியுது. அதுவும் நார்மல் நல்லா இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் குறைந்தபட்சம் நிறுத்துறாங்க. ரொம்ப சில பேருந்துகள் தான் ஏனோ தானோன்னு அங்கங்கே வழியில் நிறுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை கூட, தன்னை நம்பி வரக்கூடிய பயணிகளை அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரொடெக்ஷன் கூட, இப்போ அந்த பேருந்து ஓட்டுநர் எவ்வளவு தன்மையாக நடக்கிறாரு பார்த்துருப்பீங்க. அதே போல் அந்த பேருந்து எவ்வளோ நேரம் நிற்கும், நிற்கிறதுக்கு முன்னால் எல்லாரும் இருக்கிறாங்களா, இதில் இன்னும் சில குறைபாடுகள்லாம் நடந்திருக்கு. ஆள் ஏறி இருக்காங்களே தெரியாது, வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் வேற நடந்திருக்கு. சீட்டு என்னைக்கு கேட்டால் அவர் இங்கே உட்காந்துட்டே சொல்கிறதுமே பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது எல்லாமே அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு துறை ரீதியாக எவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட் கேம்ப் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, குறைவாக தான் இருக்குது. நீங்கள் அந்த ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு இந்த பேசஞ்சர்ஸ் எவ்வளோ முக்கியன்றதை சொல்லுங்கள், அவங்கள வச்சு தான் இங்கே துறையே நடக்குதுன்றதை சொல்லுங்கள்.
கவர்மெண்ட் பஸ்ஸுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து ஃபைன் போடுறாங்க அப்படிங்கிறது இப்போ ரொம்ப பேசப்பட்ட ஒண்ணு. அந்த அளவுக்கு போலீஸ் வந்து மாறிட்டாங்களா இல்ல இப்படின்னு சொல்லிட்டு, அது எதுக்காக அந்த ஃபைன் நடக்குது சார்? எதனால அந்த ஃபைன் போடுறாங்க இப்போ?
இது பொதுவாக நம்ம கேள்விப்பட்டதை பொறுத்த வரைக்கும் காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் ஏற்பட்ட ஒரு டிஸ்பியூட் வந்துருச்சு, அதனால தான் இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. விதிப்படி அரசு போக்குவரத்தில் இருக்கக்கூடிய பேருந்துகளில் சீட் பெல்ட் இல்லை. 8000 பேருந்துலேயும் இருக்குமானா இது இல்லாமல் ஒரு 12,000, இன்னொரு 8000 9000 பேருந்து லோக்கல் பஸ்ஸஸ் இருக்குது. அந்த பஸ்ஸுக்குமே சீட் பெல்ட் இருக்கானா இல்லை, இதெல்லாம் பழைய மேனுஃபேக்சரிங்ஸ். அட்லீஸ்ட் சீட் பெல்ட்டை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் இவங்க அதெல்லாம் என்ஷூர் பண்ணியிருக்கணும். அதனால் விதிப்படி அது தவறுனா தவறு தான். இன்னைய வரைக்கும் ஹெட்லைட் இல்லாத சில வாகனங்களுமே அப்போ பார்த்து புகார் வரதையும் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த எதுவும் எக்ஸ்பைரி ஆன இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி ஆன அந்த வாகனங்கள் இருக்கிறதையுமே சமூக வலைதளங்களில் பார்க்குறோம். அப்போது அரசு ஒரு விதியை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு முன்னால் தான் என்ன பண்ணியிருக்கணும், சரிப்படுத்தியிருக்கணும். இதுக்கு பிறகாவது அரசு துறையில் கூடிய எல்லா வாகனங்களையும் இன்சூரன்ஸையோ அதோடைய லைஃப் டைமையோ அதோடைய தரத்தையோ உயர்த்தி மக்களுக்கு கொடுக்கணும், சீட் பெல்ட்டோட கொடுக்கணும். விதி எல்லாருக்குமே ஒன்று தான். அதே போல் பொது போக்குவரத்துகளுக்கான தனி சட்டம்லாம் இங்கே கிடையாது. மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டுன்றது ஒன்று தான், அதில் தான் இது எல்லாமே உள்ளடக்கினது. சட்டப்படி தவறுனா தவறு தான். இது ரிவைஸ் பண்ணுறாங்களே, இது நியாயமா இல்லையான்றது ஒரு பெரிய கேள்விதான். எனக்கான ஃபைனை ரிவைஸ் பண்ணுறதுக்கு நான் பெரும் போராட்டம் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போ அவங்களுக்கான வாகனங்களை அது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்ட இது வந்து பொருந்தாதது தான். கண்டிப்பாக ஃபைனா தவறுனா தவறு தான், ஃபைன் வாங்கியிருக்கணும் வாங்கியிருக்கணும் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே ஓகே சார், நன்றி சார்.
எஸ் எஸ், நன்றி.
Thank you sir.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Visit India's first walkthrough tunnel aquarium, VGP Marine Kingdom, Chennai.